Chemmani மனித புதைகுழிகளில் எண்பத்தொரு எலும்புக்கூடு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்தெடுப்பு. கிளிநொச்சி காவல் நிலையத்தில் உயிரை மாய்த்து கொண்ட கைதி. யாழில் அர்ச்சுனா எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு. சபையில் சாணக்கியனை கடுமையாக சாடிய அமைச்சர் பிமல். அனுராதபுரத்தில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் பத்து வயது சிறுமிக்கு நேர்ந்த கொடூரம், அறுபத்தி இரண்டு வயது முதியவர் கைது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மேலும் இரண்டு எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் ஐந்து எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஐந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் மொத்தம் இருபத்தைந்து எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் பதினாறு எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் இருபதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதியாக கடந்த ஐந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணிகளில் நேற்றைய தினத்துடன் இருபத்தைந்து எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் பதினாறு எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கட்டம் கட்டமாக இருபத்தொன்பது நாட்கள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது நேற்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட ஐந்து எலும்புக்கூடு தொகுதிகளுடன் சேர்த்து மொத்தம் எண்பத்தோரு எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இதுவரை தொன்னூறு எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை கடந்த சில தினங்களில் அடையாளம் காணப்பட்ட சில எலும்புக்கூடு தொகுதிகள் முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டமை, எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட முறைமை மற்றும் பிரேதப்பட்டியில் வைக்கப்பட்டிருந்தமை ஆகியவை இதற்கு சான்றாக அமைந்துள்ளன. இதனால் இவை முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை என உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அவை மீண்டும் மண்ணால் மூடப்பட்டன. மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் பகுதிகளில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக அவ்விடங்களில் நேற்று தினம் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் அப்பகுதிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
யாழில் பத்து வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய அறுபத்தி இரண்டு வயது முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை காவல் பிரிவுக்குட்பட்ட வேலணை துறையூர் பகுதியில் குறித்த சம்பவம் நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த சனிக்கிழமை அன்று குறித்த சிறுமி துறையூர் கடற்றொழில் சங்கத்திற்கு அயலுள்ள கடைக்கு ஜூஸ் வாங்க சென்றுள்ளார். கடையின் உரிமையாளரான அறுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க நபர் குறித்த சிறுமியை கடையினுள்ளே அழைத்து குளிரூட்டியினுள் இருக்கும் ஜூஸை எடுக்குமாறு சிறுமிக்கு தெரிவித்துள்ளார். சிறுமி ஜூஸை எடுக்க முற்பட்ட போது குறித்த கடையின் உரிமையாளரான சந்தேக நபர் சிறுமியை பின்புறமாக கட்டியணைத்து கடுமையாக பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். இதையடுத்து பதற்றத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமி வீடு சென்று குறித்த சம்பவத்தை தாயாருக்கு தெரிவித்துள்ளார். ஆனாலும் தாயார் தனது சமூகம் மற்றும் அயலவருக்கு அஞ்சி காவல்துறையில் முறைப்பாடு செய்ய தயங்கியுள்ளார். இருந்தும் சில சமூக நலன் விரும்பிகளின் முயற்சியினால் சிறுமியின் தாயார் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியன்று தனது பகுதி கிராம சேவகருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து இருபத்தி நான்காம் தேதியன்று வேலணை பிரதேச செயலகத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு ஊர்காவற்றுறை காவல் நிலையத்தில் அன்றைய தினமே முறைப்பாடு செய்யப்பட்டது. பின்பு குறித்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கையில் இறங்கி கடையின் உரிமையாளரை நேற்று பிற்பகல் கைது செய்துள்ளதாக ஊர்காவற்றுறை காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் குற்றவாளியை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் பேருந்து ஒன்றும் காரொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. பாதேனிய அனுராதபுர மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் இரண்டாம் கட்டை பிரதேச பகுதியில் விபத்து இடம்பெற்றுள்ளது. மொனராகலையை சேர்ந்த கார் பயணிகள் மற்றும் பேருந்தில் பயணித்த பலர் சிகிச்சைக்காக துரிதமாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் மற்றும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் நேற்றைய தினம் குடும்ப பிணக்கு தொடர்பாக விசாரணைகளுக்காக அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விசாரணைகளுக்காக காவல் நிலையத்தின் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று மதியம் பன்னிரண்டு எட்டு மணி அளவில் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த நபர் கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த அறுபத்தாறு வயதுடைய ரத்தினம் ராசு என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புகையிரத நிலைய வீதியை சேர்ந்தவர் என்றும் இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
கடந்த பதினேழாம் திகதி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளியே போடா நாயே என அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர்கள் தன்னை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். இதன்போது அர்ஜுனா எம்பி மேலும் தெரிவிக்கையில், யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன் மற்றும் சக உதவி தவிசாளர்கள் அச்சபையின் நாகரீகம் தெரியாமல் என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருட்பட விளித்தனர். இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டையும் கேள்விக்குரியதாக்கி இருக்கின்றதென அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல இது தொடர்பில் தெரிவிக்கையில், முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களூடாக இடம்பெறும் மோசடி மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகளில் கணிசமான உயர்வு காணப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். சமூக ஊடகங்களில் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்படும் விளம்பரங்கள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை ஒழிக்கப் போவதாக பத்திரிகையில் தலைப்பு செய்தி வெளியிடும் கீழ்த்தரமான நோக்கத்தில் கதைப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை நாடாளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க விமர்சித்துள்ளார். மேலும் அவர், நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன், இனவாத அரசியல் செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதை நாடாளுமன்றத்தில் பறைசாற்ற வேண்டாம், அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்றார். அதேவேளை மட்டக்களப்பில் வீதி அபிவிருத்தி தொடர்பில் சாணக்கியன் கேட்டிருந்த கேள்விக்கு ஆறு மாதங்களின் பின்னர் பிரதி அமைச்சர் அளித்த பதிலுக்கு பின்னர் சாணக்கியன் உரையாற்றிய போது, மட்டக்களப்பில் அநேக வீதிகள் வீதி அபிவிருத்தி சபையின் கீழ் இருக்கின்றன, சில வீதிகளே பிரதேச சபையின் அதிகாரத்தில் இருக்கின்றன. வீதி அபிவிருத்தி சபையின் கீழ் இருக்கும் வீதிகளை அபிவிருத்தி செய்ய மத்திய அரசே நிதி வழங்க வேண்டும். ஆனால் மத்திய அரசிடம் எமக்கு நிதி கோர முடியாது. ஆதலால் வீதி அபிவிருத்தி சபைக்கு மாகாண சபையின் நிதி வழங்க முடியுமா என்ற கேள்விக்கு பிரதி அமைச்சர் பதிலளித்த பின்னர் சாணக்கியன் எம்பி, பாதைகளை அபிவிருத்தி செய்ய மாகாண சபைக்கு பணமில்லை என்பது உண்மை, ஆனால் அதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இருக்கிறது. ஆதலால் மாகாண சபைக்கு ஏன் நிதி வழங்க முடியாது? எல்லா அமைச்சுக்களும் மாகாண சபை முறைமையை வலுவற்றதாக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்த கருத்துக்கே அமைச்சர் பிமல் காரசாரமாக பேசினார்.
ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் இருந்து சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட டபிள்யூ எம் அதுல திலகரத்னவிற்கு ஏழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நளின் டி ஹேவாவசம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து வங்கியொன்றிலிருந்து மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாவை முறைகேடாக பெற்று அந்த பணத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. வங்கியிலிருந்து பணம் பெறுவதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றத்திற்கு ஐந்து ஆண்டுகளும் பெறப்பட்ட பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்கு மேலும் இரண்டு ஆண்டுகளும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் வாதியான வைத்தியர் எஸ் டபிள்யூ ஏ காமினி விமலானந்தவிற்கு நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். இந்த இழப்பீட்டை செலுத்த தவறினால் மேலும் பத்து மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.